அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN Tamil சமையலில் அன்றைக்கி மோர் எப்படி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 3 பாட்டில் மோர், அதை நம்ம வந்து ஊற்றி 3 பாட்டில் மோர் ஊற்றி 3 பாட்டில் தண்ணி ஊற்றிருக்கோம். ஊற்றி நல்லா அடித்து வச்சுருக்கோம். உப்பு, கடுகு, கருவேப்பில்லை, காஞ்ச மிளகா. இப்போ வந்து இதை வந்து நம்ம தாளிச்சுக்குவோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு, மிளகா போட்டுருவோம். இப்போ உளுந்து போடுவோம். நல்லா பொரியட்டும். கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போடுவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மோருக்கு வந்து உப்பு போடுவோம். உப்பு போட்டு நல்லா கலக்கிடுவோம். உப்பு போட்டு கரைச்சாச்சு. அப்புறம் மோர் ஊற்றிடுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை மோர் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யாருக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மோர் கிளாஸ் மாற்றிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யாருக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.